வணக்கம். தனிப்பெரும்பான்மை எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பாஜகவால் சொந்தமாக இருநூற்று நாற்பது இடங்களை மட்டுமே வெல்ல முடிந்துள்ளது. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியாக போட்டியிட்டதால் அக்கூட்டணியால் மொத்தத்தில் இருநூற்று தொன்னூற்று மூன்று இடங்களில் வெற்றி பெற முடிந்துள்ளது. இருந்தும் நாடு முழுவதும் டிடிபியும் ஜேடியுவும் கிங் மேக்கராக போவதாக பரவலாக பேசப்பட்டது. நரேந்திர மோடியின் கடிவாளம் யார் கையில் இருக்கும், முடிவுகளை எடுக்கப் போவது யார் என்றெல்லாம் மோடி எதிர்ப்பாளர்கள் தங்கள் மனதில் உள்ளவற்றை கூறி வந்தார்கள். ஆனால் அமைச்சரவையின் பதவியேற்பு விழா நடந்தபோது அப்படி சொல்லிக் கொண்டிருந்த அனைத்து ஊடகங்களும் அதிர்ந்து போய்விட்டன. காரணம், தெலுங்கு தேசம் கட்சிக்கு மூன்று கேபினட் அமைச்சர்கள், ஆறு இணையமைச்சர்கள், ஜேடியுவிற்கு மூன்று கேபினட் அமைச்சர்கள், மூன்று இணையமைச்சர்கள் வழங்கப்பட வேண்டும். சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் மோடிக்கு அழுத்தம் கொடுப்பார்கள் என்றுமெல்லாம் ஊதி தள்ளியிருந்தார்கள் நிறைய பேர் இங்கு. அவர்கள் எல்லாம் ஏமாற்றமடைந்து போனார்கள். அவர்களின் மனங்களில் நினைத்திருந்த விஷயம் நடக்காத சலனத்தை உணர்ந்துள்ளார்கள். காரணம், தெலுங்கு தேசம் கட்சிக்கு ஒரு கேபினட் அமைச்சர், ஒரு இணையமைச்சர் பதவியும், ஜேடியுவிற்கு ஒரு கேபினட் அமைச்சர், ஒரு இணையமைச்சர் பதவியும் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல கர்நாடகாவின் ஜனதாதள் கட்சியின் குமாரசுவாமி கேபினட் அமைச்சராகியுள்ளார். அதுபோன்று ஒன்று அல்லது இரண்டு எம்பிக்களை கொண்ட அரசியல் கட்சிகளுக்கு கூட சிறந்த தலைவர்களை கொண்ட கட்சிகளுக்கு இணையமைச்சர் அல்லது கேபினட் அமைச்சர் பதவியோ வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் யாருக்கும் வரம்பு மீறி எதையும் கொடுக்கவில்லை. இப்போதைய மத்திய அமைச்சரவையை பார்த்தால் மோடி உட்பட எழுபத்து இரண்டு பேர் உள்ள அமைச்சரவை கிட்டத்தட்ட பாஜக அமைச்சரவை போலத்தான் தெரிகிறது. முதல் மற்றும் இரண்டாம் மோடி அரசின் அமைச்சரவை எவ்வாறு இருந்ததோ அதுபோலத்தான் இப்போதைய அமைச்சரவையும் உள்ளது. மற்றபடி தெலுங்கு தேசம் கட்சிக்கோ ஐக்கிய ஜனதா தளம் கட்சிக்கோ எந்தவித சிறப்பு சலுகைகளும் வழங்கப்பட்டதாக தெரியவில்லை. எந்த அழுத்தத்திற்கும் மோடி வளைந்து கொடுத்ததாக காண முடியவில்லை. இதுவரை இங்குள்ளவர்கள் அது இது என்று சொல்லிக் கொண்டிருந்ததெல்லாம் உண்மையில் அவரவரின் ஆசைகள்தான். இப்போது பாஜகவின் அமைச்சரவையில் உள்ள அவர்களின் தேசிய தலைவர்களின் எண்ணிக்கையை பார்த்தாலே அது தெரியும். தேசிய தலைவராக இருந்த ராஜ்நாத் சிங், முன்னாள் தேசிய தலைவர் அமித்ஷா, முன்னாள் தேசிய தலைவராக இருந்த நிதின் கட்கரி, தேசிய தலைவர் ஜே பி நட்டா. உண்மையில் பாஜகவின் பலம் வாய்ந்த முன்னணி தலைவர்கள் அனைவரும் அமைச்சரவையில் இருப்பதை காண முடிகிறது. மோடி, ராஜ்நாத் சிங், அமித்ஷா, நிதின் கட்கரி, ஜே பி நட்டா என்று ஒரு நீண்ட வரிசையை இங்கே காணலாம். எனவே அவர்கள் அவர்களின் கட்சிக்குத்தான் முன்னுரிமை அளித்துள்ளார்கள். கூட்டணி கட்சிகளுக்கு உரிய பரிசீலனை மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. இங்குதான் மோடியின் பலம் குறைந்துவிட்டது, அது இது என்று பலர் பிரச்சாரம் செய்து வந்ததை வைத்து பார்க்க வேண்டும். உண்மையை சொல்வதானால் தெலுங்கு தேசம் கட்சிக்கோ ஐக்கிய ஜனதா தளத்திற்கோ மோடியை வீழ்த்த முடிந்த அல்லது வீழ்த்த வேண்டிய எந்த சூழலும் இங்கு இல்லை. மோடியை ஆதரித்தால் அது அவர்களின் அரசியலுக்குத்தான் நல்லது. எப்படியும் ஆந்திர பிரதேச அரசியலில் தொடர வேண்டும் என்பதில் தான் chandrababu naidu ஆர்வம் காட்டுவார். அவர்களால் தேசிய அரசியலுக்கு அவ்வளவு எளிதாக வர முடியாது.
ஏதோ ஒரு தில்லுமுள்ளு கூட்டணி ஆட்சி அமைந்தாலும் அது எவ்வளவு காலம் நீடிக்கும், எப்போது கவிழும் என்பதை அறியும் ஞானம் அவர்களுக்கு இருக்க வேண்டும் நிச்சயம். காரணம், கடந்த காலங்களில் பல அனுபவங்களை நாம் பெற்றுள்ளோம். அதுபோல நிதிஷ்குமாருக்கும் இந்திய பிரதமர் ஆசையை சுமந்து கொண்டு நடப்பதால் எந்த பலனும் இல்லை என்பது நன்றாகவே தெரியும். கைவசமுள்ள பீகார் ஆட்சியை நல்ல முறையில் நடத்தி மீதமுள்ள காலத்தை அமைதியாக தொடரவே அவர் விரும்புவார். மற்றபடி சூழ்ச்சிகளின் பின்னில் நடந்து எந்த பயனும் இல்லை. அவற்றை செய்யும் ஒரு காலம் இருந்தது உண்மைதான். ஆனால் தற்போது பாஜகவிற்கு வலுவான தலைவர்களின் பலம் உள்ளது. அவர்களின் கட்சி அமைப்பு மிகவும் சக்தி வாய்ந்ததாக உள்ளது. மிகவும் ஆக்கப்பூர்வமாக அது செயல்படவும் செய்கிறது. எனவே எதிரிகள் நேரடியாக பெரும் வெற்றியை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் சிறிதும் இல்லை இங்கு. எனவே அடுத்த ஐந்தாண்டுகள் எந்த பிரச்சனையுமின்றி அமைதியாக ஆட்சியில் பங்கு பெறவே சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் விரும்புவார்களாக இருக்கும். அதோடு ஆட்சியில் பங்கு பெற யாருக்குத்தான் ஆர்வம் இருக்காது? ஒரு இணையமைச்சர் பதவி கிடைத்தாலே போதுமல்லவா? ஆளும் கட்சியோடு ஒரு கூட்டணி கட்சியாக இருப்பதே ஒரு பலம் என்று நினைக்கும் பல சிறிய கட்சிகள் உள்ளன நமது நாட்டில். எனவே ஏதேனும் காரணத்தால் ஜேடியு வெளியேறினாலும் என்டிஏ வீழப்போவதில்லை. காரணம், பன்னிரண்டு எம்பிக்களை கொண்டுள்ள ஜேடியு வெளியேறுவது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தப் போவதில்லை. என்டிஏவிடம் மொத்தம் இருநூற்று தொன்னூற்று மூன்று இடங்கள் உள்ளன. பல இடங்களில் இருந்து முன்னூற்று பத்து இடங்கள் வரையிலான ஆதரவு கிடைப்பதாகவும் கூறப்படுகிறது. அதுபோலத்தான் தெலுங்கு தேசம் கட்சி வெளியேறினாலும் மறுபுறத்திலிருந்து அந்த இடத்திற்கு வர பல கட்சிகள் காத்திருக்கும். ஐஎன்டிஏ கூட்டணி கட்சிகளாக காட்டப்படும் கட்சிகள் அனைத்தும் ஒன்றுக்கொன்று இணக்கமான கட்சிகள் அல்ல. அவர்களுக்குள் எத்தனையோ வேறுபாடுகள் இருப்பது தேர்தலுக்கு முன்பே வெளிவந்தது. எனவே அழைத்தால் வர தயாராக பல கட்சிகள் உள்ளன. அது சந்திரபாபு நாயுடுவிற்கும் நிதிஷ்குமாருக்கும் நன்றாகவே தெரியும். எனவே அவர்கள் என்டிஏ கூட்டணியில் தொடர்ந்தால் அவரவர் மாநிலங்களில் நல்ல விதமாக ஆட்சி செய்ய முடியும். மத்திய அரசுடனும் நல்ல உறவை பேணலாம். நாட்டை ஆளும் கூட்டணியில் இடம்பெறவும் செய்யலாம். எனவே எது நல்லது என்ற புரிதல் அரசியல் அனுபவமுள்ள நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுவிற்கும் உள்ளதென்று புரிந்து கொள்ளலாம். எனவே அவர்கள் யாரும் மோடிக்கு எதிராக எதுவும் செய்ய தயாராக மாட்டார்கள். என்டிஏ கூட்டத்தில் அதை வெளிப்படையாக கூறவும் செய்துள்ளார்கள். மோடி என்ன செய்தாலும் நாங்கள் உறுதுணையாக கூட இருப்போம் என்று கூறியுள்ளார்கள். மற்றபடி இங்கு மோடி எதிர்ப்பாளர்கள் தங்களின் எதிர்பார்ப்பாக கூறிய எட்டும் பத்தும் அமைச்சர் பதவிகளை கொடுக்கவும் இல்லை, அவர்கள் எதிர்பார்க்கவும் இல்லை. காரணம், இது மோடியின் அரசாங்கமாகும்.